Welcome to Jarajit Nethra Baby Names channel.
Adon இறைவன் போன்றவன், நியூமராலஜி எண் எட்டு. அச்சன் நிபுணர் போன்றவன், நியூமராலஜி எண் ஐந்து. அட்ரியன் பலத்துடன் இருப்பவன், நியூமராலஜி எண் ஐந்து. அப்பல்லோஸ் அப்பல்லோவின் மகன், நியூமராலஜி எண் ஐந்து. அப்பி ஒளி போன்றவன், நியூமராலஜி எண் ஆறு. ஐடன் இளைஞன் போன்றவன், நியூமராலஜி எண் ஏழு. அரிஸ்டார்கஸ் சிறந்த ஆட்சியாளர், நியூமராலஜி எண் நான்கு. ஆடம் பூமி போன்றவன், நியூமராலஜி எண் இரண்டு. ஆதன் பூமி போன்றவன், நியூமராலஜி எண் மூன்று. ஆரிக் கருணையுள்ளவன், நியூமராலஜி எண் ஆறு. ஆர்னே சக்தி வாய்ந்தவன், நியூமராலஜி எண் நான்கு. ஆலிக் பாதுகாவலர் போன்றவன், நியூமராலஜி எண் மூன்று. ஆசர் மகிழ்ச்சியானவன், நியூமராலஜி எண் ஏழு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.